அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருக்கின்றது. நாம் இந்த ஜும்ஆவுடைய நாள் மஹ்ரிபுடைய தொழுகையை தொழுதுவிட்டு அல்லது இஷாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த திக்ரை நாம் நூற்றி பதினோரு தடவைகள் ஓதுவோம். இந்த திக்ரை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாம் நடக்காது என்று நினைத்த அந்த காரியத்தை கூட அல்லாஹ் மிகவும் எளிதாக நடத்தி வைக்கின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த அல்லாஹ்வினுடைய ஒரு திருநாமத்தை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு அழகிய தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்கள் இருக்கின்றது. அந்த திருநாமங்களை கொண்டு நாம் அல்லாஹ்விடம் உதவி தேடினால் நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். அந்த திருநாமங்களை ஓதி நாம் அல்லாஹ்விடம் நம்முடைய தேவைகளை கேட்டால் நிச்சயம் அல்லாஹ் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருவான். இவ்வாறு அல்லாஹ்வினுடைய அந்த திருநாமங்களுக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றது. இதனை கொண்டு நாம் அல்லாஹ்விடம் உதவி தேடுவோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னாலும் நாம் அல்லாஹ்விடம் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடம் கபூலாகும் என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த திக்ரை நூத்தி பதினோரு தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நாம் நடக்காது என்று ஒரு காரியத்தை நாம் அல்லது நடக்காது என்று ஒரு விடயத்தை நாம் முடிவு செய்திருப்போம். இது எத்தனையோ தடவை கேட்டுவிட்டோம், இதன் மூலமாக எந்த பலனும் இல்லை என்று நாம் ஒரு விடயத்தை முடிவு செய்திருப்போம். நாம் இந்த திக்ரை ஓதி அந்த விடயத்தை நாம் அல்லாஹ்விடம் கேட்போம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அந்த நிலைமைகளை அல்லாஹ் சீராக்கி தருவான். நாம் நடக்காது என்று நினைத்த அந்த காரியத்தில் அல்லாஹ் நமக்கு மிகவும் எளிதாக நடத்தி காட்டுவான். இந்த அளவுக்கு சிறந்த ஒரு திக்ராக இந்த திக்ர் இருந்து கொண்டிருக்கின்றது. யா அல்லாஹு யா வாஹித், யா அல்லாஹு யா வாஹித் என்ற இந்த திக்ரை நாம் நூற்றி பதினோரு தடவைகள் ஓதுவோம். அதாவது மஹ்ரிபுக்கு பின் அல்லது இஷாவுக்கு பின் நாம் இதனை ஓதிவிட்டு அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா நிலைமைகளையும் அவன் சீராக்கி தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சூனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.